ஐயா, இப்போ வந்து நான் கேள்விப்பட்டிருக்கேன், இந்த ஈஷா மையத்துக்கு வந்து எல்லா மதத்தை சேர்ந்தவங்களும் நிறைய வராங்கன்னு சொல்லி கேள்விப்பட்டிருக்கேன். முஸ்லீம்ஸ் வராங்க, கிறிஸ்டியன்ஸ் எல்லாம் கூட வராங்க நிறைய அப்படின்னு சொல்லி கேள்விப்பட்டிருக்கேன். ஆனால் நீங்கள் இந்த இல்லை
அப்படி இல்லையே, எல்லா மதத்தாளுக்கு இங்கே எல்லாம் என்ட்ரியே கிடையாது.
அப்படியா?
இங்கே வெறும் மனிதருக்கு மட்டும்தான் என்ட்ரி.
அதான். பட் என்னை பொறுத்த வரைக்கும் அந்த மாதிரி நான் கேள்விப்பட்டதுனால எனக்கு கேட்குறதுன்னா, நம்ம அந்த dhyanalinga, இந்த லிங்க பைரவி எல்லாம் வைக்கும்போது அது ஒரு இந்து கடவுள்களாக நம்ம வந்து போட்டுட்டு வரோம். ஸோ ஒரு அவங்களுக்கும் அது தெரியும் அது இந்து ம கடவுள் அப்படின்ட்டு. ஸோ இது வந்து இந்து மதம் சார்ந்த ஒரு மையம் அப்படின்ற ஒரு இதில் வந்து அவங்க வருகையெல்லாம் குறையுமா, இல்லை வருகையெல்லாம் குறையிறதுக்கு வாய்ப்பு இருக்கா?
இல்லை, dhyanalinga பார்க்கறதுக்கு தானே எல்லாம் வர்றாங்க.
அதான் dhyanalinga பார்க்கறதுக்கு வரும்போது மற்ற மதத்தை சேர்ந்தவங்க இப்போ வராங்களா?
ஆமாம் ஆமாம், வர்றது மட்டும் இல்லை, இங்கே எல்லாம் இருக்கிறாங்க நிறைய பேர்.
ஓ, ஆ இருக்கிறேன்.
என்னத்துக்குன்னா இங்கே யாருனாலும் வந்தால் உன் மதம் என்ன, உன் குலம் என்ன, உன் ஜாதி என்னன்னு இங்கே யாரும் கேட்குறவங்க யாரும் இல்லை.
ஓகே,
மனிதனாக இருந்தால் என்ட்ரி தான்.
மனிதன் தான் என்ட்ரி. பட் அவங்களுக்கு வந்து நம்ம வேற மதத்து சாமி கும்பிடுறோமோ அதை போகிறோமோன்ற ஒரு பயம் வராதா அவங்களுக்கு? இல்லைன்னா அவங்களுக்குள்ள ஒரு அச்சம் வராதா?
இந்த இந்த ஒரு பயம், இந்த ஒரு குழப்பம் மதங்களை உருவாக்கி வச்சிருக்காங்க.
ம்
ஆனால் இது அடிப்படையாக நம்ம என்ன பார்க்கணுன்னா, இப்போ ஒரு தென்னை மரம் இருக்குதாங்க, அதில் நீங்கள் போய் குடித்தாலும் அது இனிப்பாக தான் இருக்குது, நான் போய் குடித்தாலும் இனிப்பாக தான் இருக்குது. இல்லை நீங்கள் எந்த மதம் இருந்தாலும் சரி, எந்த குலம் இருந்தாலும் சரி, குடித்தா அதே மாதிரி தான் இருக்குது. அதோடைய தன்மை அப்படி தான்.
ஆமாம்.
இது தென்னை மரம் நம்ம நாட்டில் தான் ரொம்ப அதிகமாக வளர்ந்ததுன்னு வச்சுக்கோங்க.
ம்.
மேற்கத்திய நாட்டில எல்லாம் வளரல. இந்த நாட்டில் வளர்ந்ததுனால இதுக்கு ஹிந்துன்னு பேர் கொடுத்துடலாமா?
<laughs>
இல்லை, சிரிக்கக்கூடாது. என்னதுக்குன்னா அது ஹிந்து தான், தென்னை மரம் ஹிந்து தானே.
அது எப்படி எனக்கு தெரியல. உங்களை உங்களால உங்க அளவுக்கு நான் வந்து ஞானி இல்லை.
ஏ இல்லை, தென்னை மரம் ஹிந்து தானே. என்னத்துக்குன்னா நம்ம நாட்டில் வளர்ந்தது.
நம்ம நாட்டில் வளர்ந்தேன் நான்.
இப்போ நம்ம நாட்டில் வந்ததுக்கு எல்லாமே ஹிந்துன்னு பேர் கொடுத்தோம். என்னத்துக்குன்னா ஹிந்துன்றது ஒரு மதத்துக்கு பேர் இல்லை, இது இது ஒரு ஒரு கலாச்சாரத்துக்கு அந்த பேர்.
ஓ, அது அந்த மாதிரி கிரியேட் பண்ணிட்டாங்க அப்புறமா. ஓ ஆ ஓ
இந்துன்ற ஆறு கரையோரமாக வளர்ந்து வந்த கலாச்சாரத்துக்கு இந்துன்னு சொன்னாங்க.
ம் ஓகே.
இந்த பர்ஷியாவில் இந்த வந்தவங்க எல்லாமே இந்துன்னு உச்சரிக்க முடியல அவர்னால, அவர் சிந்துன்னு சொன்னாங்க.
ஆ
இப்போ கூட அப்படிதான் அவருக்கா அந்த ஐ சொல்ல முடியாது, அவர் எஸ்ன்னு சொல்லிக்குவாங்க.
ஆ
அவர் சிந்துன்னு சொன்னாங்க. அது ஏதோ காலம் போக போக அது ஹிந்து ஆயிடுச்சு.
ஓகே.
இது இந்து,
இந்துங்கிறது ஒரு கலாச்சாரம் தான்.
இந்த நாட்டில் பிறந்ததெல்லாம் இந்து தான்.
ஓகே
அது எங்கேயோ போக போக ஹிந்து ஆயிடுச்சு. இந்துஸ்தான் போய் ஹிந்துஸ்தான் ஆயிடுச்சு.
ஓகே.
இந்த கலாச்சாரத்துக்கு ஒரு தனிப்பட்ட தன்மை என்னன்னா, இங்கே மதம் இல்லை. இந்த கலாச்சாரத்தில் ஒரு ஆர்கனைஸ்டாக ஒரு மதம்ன்றது இங்கே கிடையாது.
ஆ
நீங்கள் உங்கள் வீட்டில் நாலு பேர் இருந்தால் ஒருத்தர் ஆண் கடவுள் பூஜை பண்ணிக்கலாம், இன்னொருத்தர் பெண் கடவுள் பூஜை பண்ணிக்கலாம், ஒருத்தர் ஒன்றும் பூஜை பண்ணாமல் கண்ணு மூடி உட்காந்துக்கலாம், இன்னொருத்தருக்கு ஏதோ குரங்கோ யானையோ மாடோ பாம்போ ஏதோ பிடிச்சி அது பூஜை பண்ணிக்குவாங்க.
ம்.
எதுக்கு இப்படின்னா கடவுளை இப்படின்னு நிர்ணயிக்க வைக்கல இந்த கலாச்சாரத்தில்.
ஓகே.
என்னத்துக்குன்னா கடவுள் தன்மைன்றது நமக்கு நம்ம படைத்தலுக்கு அடிப்படையானது, அவ்வளோதான். இதுக்கு அடிப்படையானது எங்கே இருக்குது? மேலே பார்க்கலாமா? எல்லாம் மேலே இருக்குதுன்னு சொன்னாங்க. மேலே எதுன்னு யாருக்கு தெரியல.
ம்.
நாம் இந்த பூமியே ரவுண்டாக இருக்குது, நாம் இதில் இங்கே உட்காந்துருக்குறோம், இதில் மேலே எங்கே கீழே எங்கே?
ம். ஆமா. ஆமா.
இந்த பிரபஞ்சத்தில் எது மேலே எது கீழேன்னு யாருக்கு தெரியல.
ம்.
ஆனால் மேலே இருக்கிறாங்க மேலே இருக்கிறாங்கன்னு சொன்னால் நாம் எங்கே பார்த்தாலும் தப்பான திசையில் தான் பார்த்துருக்குறோம்.
ஓகே.
இதனால மேலே கீழே நாம் பார்க்க முடியாது, வெளியே உள்ள இது ரெண்டு தான் நாம் பார்க்க முடியும். கடவுள்னா இப்படி தான் இருக்கிறாங்க, இங்கே தான் இருக்கிறாங்க எப்போ உறுதியாக சொல்ல ஆரம்பிச்சிட்டாங்க. இப்போதான் மதம்ன்றது பிரச்சனை ஆயிடுச்சு. அடிப்படையாக படைத்தலுக்கு மூலமானது கடவுள்னு சொல்லுவோம். இப்போ படைத்தல் எங்கெங்கே இருக்குதோ நமக்கு தெரியல, படைத்தலுடைய ஆரம்பம் எங்கே இருக்குதோ முடிவு எங்கே இருக்குதோ நமக்கு புரியல. படைத்தலுடைய அனுபவம் நமக்கு எப்படி இருக்குது? இந்த படைத்தல் பார்த்து தான் நமக்கு இருக்குது.
ஆமா.
இந்த படைத்தலுக்கு மூலம் எங்கே இருக்குது? உள்ளதானே இருக்குது, உள்ளேருந்து தானே செயல்பட்டிருக்குது.
ஆமா.
இந்த நமக்கு உள்ளேயே இருக்கு இந்த படைத்தலுக்கு மூலமானதை நம்ம உணராமே மேலே கீழே பார்த்தா என்ன வந்துடுச்சு? இந்த உள்ளே கொண்டு போகிறதுக்காக பலவிதமான கருவி உருவாக்குனாங்க. மனிதன் அவனுடைய பிழைப்பு நிலையில எந்தெந்த நிலை இருக்கு, அவன் மனநிலை எந்த நிலையில இருக்குதோ அதுக்கு ஒத்து ஒரு மாதிரி ஒரு கருவி. இதே விஷயம் எல்லா மதங்களும் சொல்கிறாங்க. ஆனால் மதத்தில் இருக்கிறவங்க புரியாது. எல்லா மதமும் அவருடைய கடவுள் எல்லா இடத்துல இருக்கிறாங்கன்னு சொல்கிறாங்க.
ம்.
கடவுள் எல்லா இடத்துல எல்லா இடத்துல இருக்கிறாங்கன்னு சொன்ன என்ன? உலகத்தில் பிரபஞ்சத்தில் இருக்கிறது எல்லாமே ஒரே சக்தின்னு சொன்ன என்ன? ஒரே உண்மைதானே.
ஆமா.
இப்போ இங்கே எதுக்காக வர்றாங்கன்னு எல்லாருமே மதம் தாண்டி எதுக்காக வர்றாங்கன்னா, இங்கே எதை நம்ம மதமாக இங்கே வச்சுக்கல, ஒரு விஞ்ஞானமாக நம்ம வளர்ச்சிக்கு தேவையான ஒரு விஞ்ஞானம், நம்ம வளர்ச்சிக்கு தேவையான ஒரு தொழில்நுட்பம், அதுக்கு பலவிதமான கருவி வச்சுருக்கிறோம்.
ம். ம். ம்.
இப்போ யோகா பண்ணுவீங்க நீங்கள், இப்படி பண்ணால் இது ஹிந்துன்னு சொன்னால் என்ன பண்ணுறது?
அது ஒண்ணும் பண்ண முடியாது. கரெக்ட்.
இப்படி வச்சா ஹிந்துன்னு சொன்னால் என்ன பண்ணுறது?
ம். ம்.
இப்படி வச்சா நம்ம உடலில் என்ன ஆகுது, இப்படி வச்சா என்ன ஆகுது, இப்படி வச்சா என்ன ஆகுதுன்னு கவனித்து பார்த்தா தானே.
ஆமா.
வெளியே கருவி நமக்கு எது தேவையில்லை, உள்ளேயே நம்ம பண்ணிக்க முடியும் இது எல்லாமே.
ம்.
ஆனால் எல்லா மனிதன் அந்த மாதிரி நிலையில் இல்லை, அவனுக்கு வெளியே உதவி தேவை இருக்குது.
ம்.
இது நீங்கள் dhyanalinga த்துக்கு ஒரு ஜாதிக்கு சேர்ந்துக்க தேவையில்லை, ஜா dhyanalinga த்துக்கு மதத்துக்கு சேர்ந்துக்க தேவையில்லை.
ம்.
நீங்கள் அதை உபயோகப்படுத்தி அதை தாண்டி நீங்கள் வளரணும். தியானன்றது உங்கள் வாழ்க்கையில் வள வரணுன்றதுக்காக மட்டும்தான்.
ம்.
தியானன்றது எந்த மதத்துக்கு சேர்ந்ததில்லை, தியானன்றது மனிதனுக்கு சேர்ந்தது.
எல்லாத்துக்கும் மனித
அதுக்கு தான் நான் சொன்னேங்க, எந்த மதத்தில் இருக்கிறவங்க என்ட்ரி கிடையாது, மனிதனாக இருந்தால் மட்டும்தான் என்ட்ரி.
<laughs> மனிதர்கள். நைஸ்.